ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தால் தங்கள் சேமிப்பு அதிகரிக்கப்படுவதாக வேலூர், திண்டுக்கல் மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் விவசாயத்துக்காக எல்லாமே வந்து டிராக்டரு, இதர பொருட்கள், உதிரி பாகங்கள் எல்லாமே வந்து ஜிஎஸ்டி குறைச்சதுனால நாங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதனால் வந்துட்டு எங்களுக்கு மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து விலைவாசி அதிகமாக இருந்ததுனால வாங்க முடியல. ஆளுங்களை கூப்பிட்டு வேலை வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ இயந்திரம் மூலயமா நாங்கள் எல்லாமே ஈஸியாக பண்ணிக்கிறோம். கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. இது மோடிக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.
ஜிஎஸ்டி தீபாவளி பரிசாக நம்ம பிரதமர் அவர்கள் அறிவித்ததுனால விவசாய பொருட்கள், டிராக்டரு, உதிரி பாகங்கள், மற்றபடி நம்ம நாட்டிலேயே தயாரிக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாத்துக்குமே நம்ம இதுலேயே இது பண்ணோம். அப்புறம் இல்லை இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாருமே எல்லாத்துக்குமே முன்னத்தோடய இப்போ முன்ன அதிகபட்சமாக இருந்தது. இப்போ மக்கள் ரொம்ப விரும்பி இப்போ கம்மி இதுவாயிடுச்சுன்னு தீபாவளி பரிசு மாதிரி நம்மளுக்கு கொடுத்ததுனால எல்லாரும் மக்கள் இதை விரும்பி இதையே இது பண்ணுறாங்க. அதனால பிரதமர் அவர்களுக்கு.
இப்போ நான் வண்டி எடுக்கலான்னு, புது வண்டி எடுக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டி குறைச்சனால இப்போ ஒரு வண்டிக்கு பத்தாயிரம் ரூபா வரைக்குமே குறைஞ்சிருக்கு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு வந்து மத்திய அரசு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இப்போது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷனுக்கு அப்புறம் பைக் விலையெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே கணிசமாக குறைஞ்சிருக்கு. அதனால வந்து இப்போ நானே வந்து ஒரு புது பைக் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்து கொஞ்சம் நல்ல பயனுள்ள வகையில் எங்களுக்கு இருக்குது. So thanks to government, central கவர்மெண்ட்டுக்கு எங்களுடைய நன்றி.
மத்திய அரசு ஜிஎஸ்டி வரிலாம் குறைச்சதுக்கு தீபாவளிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. வண்டி புது வண்டி நான் எடுத்திருக்கேன். தீபாவளிக்கு கொஞ்சம் வண்டி ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. பத்து ப பத்து பதினஞ்சாயிரரூவா வரையும் பத்து பன்னெண்டாயிரரூவா வரையும் குறைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.